அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு பரிசு ஒன்று கிடைத்திருக்கிறது. இதை கொடுத்தவர் யார் என்பதுதான் இந்த பரிசினுடைய அன்பின் ஆனந்த மையம். கொடுத்தது எனக்கு ஆசிரியர் பயிற்சி பட்டறையில் தமிழ் ஐயாவாக இருந்த திரு ராஜன் ஐயா அவர்கள் இந்த பரிசு கொடுத்திருக்கிறார். எதற்காக இந்த பரிசு? இந்த கனவாசிரியர் தேர்வு நடந்தது இல்லையா, அதில் நான் வெற்றி பெற்று அந்த விருதினை வென்றிருக்கிறேன். அதை அவர் மனதில் வைத்திருக்கிறார். அடுத்து இந்த தமிழக அரசால் கல்வி உலா சென்று வந்ததையும் மனதில் வைத்திருக்கிறார். எப்படியாவது தன் மாணவனை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய மனதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அதை அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, திருக்குறள் என்ற ஒரு குறளை கொடுத்து விடலாம், இரண்டு அடியில் உலகளந்தவனை நம்முடைய மாணவனுக்கு கொடுத்து விட்டால் அவன் இன்னும் சிறப்பாக செயல்படணும் என்ற எண்ணத்திலே அவர் கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இது ஆராய்ச்சி பதிப்பாக இருக்கிறது. இப்போ நான் அதை பிரிக்கிறேன். என்ன எங்கிருந்து கொண்டு வந்தார் தெரியுங்களா? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்து எங்கள் ஐயா புறப்பட்டு சேலம் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் விடைபெற்று செல்லும் நிலையில் திரும்ப ஒரு வாட்டி கூப்பிட்டு அப்படி கொடுத்திருக்கார். இதுதான் அந்த புத்தகம். அப்படியே பாருங்களேன், எவ்வளோ பெரிய புத்தகம் பாருங்க. திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு, பதிப்பாசிரியர் கி.வா. ஜெகநாதன் அப்படி போட்டிருக்கு. எங்கள் ஐயா கொடுக்கும்போது ஒன்று சொன்னார், அதுதான் ஒரு பெரிய மகிழ்ச்சியான நிகழ்வு. தெய்வம், நீங்கள் எங்கேயா பேசுனீங்கனாக்கா இந்த புத்தகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு குறளை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குறளுடைய மைய கருத்தை எடுத்தாண்ட மற்ற பதிப்பு இருக்கு இல்லைங்களா, படைப்புகள், அந்த படைப்புகளெல்லாம் சேர்த்து இதை பதியப்பட்டிருக்குது. அதனால் உனக்கு ரெஃபரன்ஸுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மாணவனை ஒரு ஆசிரியர் எப்படியெல்லாம் மனசில் வச்சுருக்காரு, பெரிய விஷயம் இல்லையா? பார்த்தவர்களுக்கு நன்றி. எங்களுடைய அன்பு ஐயாவிற்கு மனம் நிறைந்த நன்றி. நிச்சயமாக நான் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்லி ஐயாவுக்கு அந்த நேரத்தில் உறுதி சொல்லுகிறேன். வணக்கம் ஐயா, நன்றி.